இந்தா ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஈசனே என்ன உன் கோபம், ஏன் இப்படி எல்லாம் பண்ணுற, எதுக்கு இந்த அப்பாவி மக்களை போட்டு இப்படி கொல்ற? ஏதோ திருவண்ணாமலையார் உச்சகட்ட கோபத்தில் ஒரு 35 டன் எடையுள்ள கல்லை உருட்டி விட்ட மாதிரி மலையிலேருந்து மேலே இவங்க 7 பேரை மட்டும் குறி வச்சு அந்த கல்லை வந்து தூக்கி போட்ட மாதிரியுமே பேசுகிறாங்க. என்டையர் சுச்சுவேஷனில் இப்போ அத்தனை பேரும் ஃபோக்கஸு திருவண்ணாமலையாருக்கு போயிட்டாங்க. அதாவது திருவண்ணாமலையில் நிலச்சரிவு வந்தால் ஈசன் கோவப்பட்டார், அண்ணாமலையார் கோவப்பட்டார், அப்படித்தானே? இப்போ ஊட்டியில், கொடைக்கானலில், ஏன் இப்போ இந்த வயநாட்டில், உத்தரகண்டு போங்க, இன்னும் எவ்வளவு இடம் இருக்குது. மழை இருக்கிற இடத்துல நிலச்சரிவு ஒழுங்காக பராமரிக்கலை, அதை இஷ்டத்துக்கு மேயிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நிலச்சரிவு வர்றது ரொம்ப யூஸ்வலான ஒரு விஷயம். இவங்க உடனே எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க ஈசனுக்கு, அவர் தான் காரணம், ஏதோ அவர் இருந்த மரத்தையெல்லாம் எடுத்து பிடுங்கி போட்டு ஃப்ளாட்டு போட்டு விற்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. திருவண்ணாமலையை சுற்றி எவ்வளவு ஃப்ளாட்டு புதுசாக ஓவராலாக வந்திருக்கு தெரியுமா? மழை திருவண்ணாமலைன்னு கிடையாது, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எல்லா ஊருக்குள்ளே நம்ம இப்போ திருவண்ணாமலையை விட்டுருங்க, சென்னைக்கு வாங்க, கிருஷ்ணகிரி வாங்க, இன்னும் அந்த கோயம்புத்தூரில் திருநெல்வேலியில் அங்கெல்லாம் மழையாக இருந்துச்சு, அங்கே அவ்வளோ தூரம் வெள்ளம் அடிச்சுட்டு போச்சு. ஏன்? அதுவும் வந்து கடவுளோட செயல், அப்படி தானே? அண்ணாமலையாரோட செயல். இஷ்டத்துக்கு எவன் ஒருத்தன் இழிச்ச வாயனா அவன் மேலே பழி தூக்கி போட்டுருது. இப்போ ஈசனையே இழிச்ச வாயனாகிட்டாங்க கிட்டத்தட்ட. அப்படி இவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் அந்த என்ன தப்பு பண்ணோமோ அந்த தப்பை இவங்க ஒத்துக்கிறதே கிடையாது. திருவண்ணாமலையில் இது வரைக்கும் இப்படி ஒரு மழை பெஞ்சது இல்லை. மழை பெஞ்சதில்லை. ஒருவேளை இதுக்கு முன்னாடி பெஞ்சு இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடி இருந்தால் அங்கே இந்த மாதிரியான வேலைகள் அப்பையும் பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன், இவ்வளவு தூரம் வந்திருக்காது. நெருக்கடியான சூழ்நிலை எங்கேயும் வந்திருக்காது. ஆனால் எல்லா இடத்துலையும் இதை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம். கொண்டு போய் இருக்கிற ஏரியில் இருக்கிற இடத்துலலாம் ஃப்ளாட்டை போட்டு வித்துடுறோம். இன்னொரு பக்கம் மலையில் இருக்கிற இடத்தெல்லாம் கொடாஞ்சு கொடாஞ்சு புதுசு புதுசாக வீடு கட்டுறோம். நான் இங்கேன்னு சொல்லலை, எங்கே எல்லா இருக்கிற எல்லா இடத்துலையும் அதெல்லாம் பண்ணுறப்போ இதையும் நம்ம எதிர்த்துக்குதாப்பா வேணும். இதுக்கு கொண்டு போய் மட்டும் ஆண்டவன்ட பள்ளி ஏதோ இருக்கிற ஒரு பங்குதாரர் மாதிரி, ரியல் எஸ்டேட் ஒரு பங்குதாரர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க திருவண்ணாமலையார். அதுக்கு இதுக்கு எந்த இன்னும் சில பேர் போயிட்டாங்க, இதுக்கு எதுக்கு அறிகுறின்னு தெரியல, இன்னும் திருவண்ணாமலையார் என்னென்ன செய்ய காத்து கிடக்கிறாருன்னு தெரியல. அத்தனை பேரையும் கொல்றது அவர் வேலை, கொல்றது அவர் வேலைன்னா கோயிலுக்கு வேணாது போவானாடா? காப்பாற்றுறது தாண்டா. அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருந்திருப்பார் காப்பாற்றுறதுக்கு, வேற வழியே இல்லை. அவராலையுமே முடியாத ஒரு பட்சத்தில் இதுக்கு மேலே இதை இழுத்து பிடிக்க என்னால் முடியாது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான். நம்ம திருந்தணும்.
எல்லா தப்பையும் பண்ணி விட்டு உண்டியலில் காசை போட்டு என்னை காப்பாற்றுனா எப்படி காப்பாற்றுவாங்க? எது எதில் காப்பாற்ற முடியுமோ அதை அப்படி காப்பாற்றுவாங்க. எது எதில் காப்பாற்ற முடியுமோ அது அதில் தான் காப்பாற்றுவாங்க. இப்போ அந்த ஏழு பேரில் சின்ன குழந்தை இருந்துச்சு. அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணுச்சு? இல்லை, அவ்வளோ பேர் பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வேணும். அதில் 4 சின்ன குழந்தைங்க இருந்துச்சு அந்த 7 பேரில். அந்த 4 சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன். எவனோ ஒருத்தன் பண்ண தப்புக்கு பாவம் இவங்களுக்கு தண்டனை. அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் ஏதோ திருவண்ணாமலையை புதுசாக இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலைக்கு யாருமே போனதில்லை. இவ பேசுகிறாங்களே இவ்வளோ பேர் ஈசனோட கோபத்துக்கு ஆளாகிட்டாங்கன்ட்டு. யாருமே திருவண்ணாமலைக்கு போனதில்லை. எவ்வளோ தடவை போயிருப்போம். இதே இடத்த நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துருப்போம். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம ஏதாச்சும் பேசியிருக்கோமா? ஏதாச்சும் ஒன்று நடந்தால் மட்டும் அந்த ஒரு இடத்த மட்டும் எடுத்துக்க வேண்டியது. அவங்கெல்லாம் ஏதோ இது திருடி மலையை திருடி விற்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. டேய், அதிகபட்சம் போனால் இங்கே ஒரு வீடு தாண்டா கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி அதை விட்டுருக்க கூடாது. அந்த இடத்துல அந்த எல்லாரும் போக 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 போய் தானே உள்ளே உட்காந்துருக்கா. ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே இவ்வளோ தூரம் வெள்ளம் அது இதுன்னு வருது இல்லையா? எவனாச்சும் ஒருத்தன் ஏரியில் இப்போ வீடு கட்டாமல் இருக்கானா என்ன? போய் பாரு, இப்பயும் பிளாட்டு போட்டிருக்க இடத்துல முழங்கால் இல்லை, நெஞ்ச அளவுக்கு தண்ணி நிற்கும். இருந்தாலும் விற்ற எதை வேணாலும் வாங்குற ஒரு கோணம் நமக்கு எப்படியாவது வாங்கிடலாம். அந்த வரி நமக்கு உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ கொண்டு போயிட்டு அவரை இறக்கி விடுற அது நிலச்சரிவை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? மரத்தை நட்டுருக்கணும், அதை ஒழுங்காக பாதுகாத்துருக்கணும். நம்ம தான் எதையுமே ஒழுங்காக பண்ணுறதே இல்லையே. எதை பற்றி தான் நமக்கு கவலை? நமக்கு நம்ம சந்தோஷம் மட்டும்தானே முக்கியம். செய்கிறது எல்லாத்தையும் நம்ம செஞ்சு விட்டு கடைசியில் சும்மா செவனேன்னு இருக்கவன் மேலே சிவன் மேலேயே பழிய போட்டாங்க. செவனேன்னு இருக்கவன் மேலே பழிய போடல, செவன் மேலேயே பழிய போட்டாங்க. அவன் தான் அவனுக்கு. ஆமாம், அவருக்கு இது மட்டும்தானே வேலை. இன்றைக்கி யாரை கொல்லலாம், எப்போ கொல்லலாம், மழை வர்றது போகிறது ஒன்றும் இல்லை. எங்கேயாவது நவம்பர் டிசம்பரில் இது வரைக்கும் சென்னையை தவிர வேறு எந்த இடத்துலையும் பாதிப்பு கிடையாது. இதில் என்ன தெரியுதுன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம ஒழுங்காக இல்லைன்றது தான். எதுக்கத்தான் சென்னையை தூக்கிடுவாங்க, அங்கே தான் போகிறாங்க, அங்கே தான் போகிறாங்க. எந்த இடத்துலையுமே நாம் யாருமே ஒழுங்காக கிடையாது சார். ஒரு வேளை இருந்திருந்தால் நாம் சேஃபாக இருந்திருக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கோம். நாம் ஒழுங்காக அதை வச்சுக்கிட்டு இருந்தோம். நமக்கு ஒழுங்காக வச்சுக்கிறதுக்கு வக்கு இல்லை, அதை வச்சுக்கிறதுக்கு நமக்கு மனசும் இல்லை. இஷ்டத்துக்கு போட்டு திட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது, அவர் மேலே பழியை தூக்கி போட்டு அசால்ட்டாக போயிட வேண்டியது. எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அவர் வந்து உங்ககிட்ட உட்கார சொன்னாரா என்ன? இருக்கிற இடத்துல உள்ளே போயிட்டு பூந்துக்க சொன்னாரா என்ன? அது போகிற வழியில் நம்ம வீட்டை கட்டிவிட்டு அது வேற எங்கே வழியில் போகும்? அது இருக்க இத்தனை நாள் அது இருக்கி பிடிச்சிட்டு இருந்ததே பெரும்பாடு. இனிமேல் ஒரு சின்ன மழை வந்தாலும் அத்தனை பேருக்கு உள்ளுக்குள்ளே கிறுக்குறு கிறுக்குன்னு இருக்குல்ல, இருக்குமா இருக்காதா? ஐயா, நமக்காவது வருஷத்தில் ஒரு தடவை தான் இப்படி ஒரு பிரச்சனை. இந்த மலை மேலே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வருஷம் பூரா இதான் பிரச்சனை. எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. திடீர்னு சரிங்க போகிறதெல்லாம் அசால்ட்டாக போயிருந்துருக்கு. இப்போ மேலே கோயில் வரைக்கும் மேலே வரைக்கும் போயிருக்கு.
தயவு செய்து யாரும் இதை போயிட்டு ஆண்டவன் மேலே அப்படியே பழிய போட்டுறாதீங்க. அவருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முழு தப்பும் நம்மளோடது. அவர் யாரையும் அழிக்கணும்னு நினைக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுறது எப்படின்றத பார்ப்பார். முடிஞ்ச அளவுக்கு அவராலையும் முடியாத சூழ்நிலைக்கு நாம் கொண்டு போயிட்டு அவரை தள்ளியிருக்கான். அவர் ஒன்று நம்மளை கொண்டு போயிட்டு குழிக்குள்ளே தள்ளலை. நாம தான் ஒவ்வொரு இடமா குழியை பறித்து நம்ம உட்கார்ந்து இருந்திருக்கோம். அவரும் பக்கத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துட்டு இருந்திருக்காரு. முடியாத பட்சத்துக்கு குழிக்குள்ளே விழுந்து அவர் என்ன பண்ணுவார்? எவனும் தேவையில்லாமல் ஆண்டவன் மேலே பழியக்கூடாது.